உள்ளம் சில்லென துள்ளும் புல்லாங்குழலிசை இனிதே. ஆனால் பிஞ்சு கைகளையும் கால்களையும் ஆட்டிக்கொண்டு ஙா என்று மழலை எழுப்பும் ஒலியை விடவும் எந்த இசையும் இனிமையானதில்லை. அதுவும் தான் பெற்ற குழந்தையாக இருந்தால் மகிழ்ச்சிக்கும் எல்லையுண்டோ? அதனால்தான் குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலைச் சொல் கேளாதவர் என்கிறார் தெய்வப் புலவர் திருவள்ளுவப் பெருந்தகை. அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் என்பது தெய்வப் புலவரின் திருவாக்கு. எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் மழலை செல்வம் தவழாத இல்லத்தில் இன்பமேது? தான் பிறந்த குலத்தின் தொடர்ச்சி தன்னோடு நின்று போகும் என்ற அவலத்தை சுமக்கும்போது ஒருவன் பெற்ற செல்வங்கள், பெற நினைக்கும் செல்வங்கள் அனைத்தும் வீணே. அதனால்தான் பிள்ளையில்லாத பாக்கியம் பெற்றதனால் என்ன சிலாக்கியம் என ஆய்ந்துணர்ந்து அறிவிற் சிறந்தோர் கூறினர். எத்தனையோ நல்லவைகளை நாம் தொலைத்து விட்டோம். தவறான பழக்க வழக்கங்கள், நிலத்தின் தன்மைக்கும் கலாச்சாரத்திற்கும் ஒட்டாத உணவுப் பண்டங்கள், ஆடம்பரம் விரும்பும் மனம், காலத்தால் அழியும் அழகை, இளமையை காக்கத் துடிக்கும் ஈன மனோபாவம், பணத்தை மட்டுமே துரத்தும் நவ நாகரீகம், மிகப்பெரிய நகரத்தில் வீடு, பணம், சொகுசான வாகனம் இவையெல்லாம் வாங்கிய பின் குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என்ற மனோபாவம் குழந்தை பிறப்பிற்கு முன்பே அதன் எதிர்காலத்திற்கு திட்டமிட்டு உரிய முறை சேமிப்பின் பின்னர் குழந்தை பெற்றுக்கொள்ள எண்ணுதல், ஏன் பதவி உயர்வுக்காக கூட குழந்தை பேற்றை தள்ளி போடுதல் என்ற பைத்தியக்காரத்தனங்கள் கூட நம் மண்ணில் இப்போது அரங்கேற காண்கின்றோம். அத்தனையும் சேர்த்த பின்னர் முப்பது வயதுக்குள்ளாக மூப்படைந்து கண்ணாடி போடாமல் கனவு கூட காண முடியாது என்ற நிலையை எட்டி உடலின் துடிப்பும் மனதின் ஈர்ப்பும் வேகமும் தணிந்து ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தபடி மருத்துவமனைகள் தோறும் ஏறி இறங்கி மாதா மாதம் மடியை தடவி பார்ப்பவரின் எண்ணிக்கை இன்று அதிகம். செய்த தவறுகளின் பலனாக அல்லது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளின் பலனாக தாமதப்படும் தாய்மை பேற்றை யாரேனும் வரமாக தர முன்வந்தால் பரிதவிப்போரின் உள்ளம் ஆனந்த கூத்தாடும் தானே. உண்மை உணர்ந்து உள்ளன்போடு வந்து பணிவார்க்கு kulanthai varam நல்கி அருள் செய்ய தாயொருத்தி காத்திருக்கிறாள் கருவளர்ச்சேரி என்ற சின்னஞ்சிறிய குக்கிராமத்தில்.
கும்பகோணத்திலிருந்து ஆலங்குடி செல்லும் சாலையில் மருதாநல்லூரில் இருந்து இடப்புறமாக சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பசுமை சூழ் மருதநிலப் பரப்பில் சின்னஞ்சிறு கோயிலில் குடிகொண்டு அகிலாண்டேஸ்வரி என்னும் கருவளர் நாயகியாக அகத்தீசரின் துணைவியாக அருள்மழை பெய்து கருவை கருப்பையில் வளரச் செய்ய தாயாக இருந்து காத்து ரட்சிக்க காத்திருக்கும் ஆலயத்தை தரிசிப்போமா?
ஜெய ஜெய மங்களம் தரும் தேவி நீயே, வரம் தரும் அன்னை எங்கள் அன்பு தாயே. ஜெய ஜெய மங்களம் தரும் தேவி நீயே, வரம் தரும் அன்னை எங்கள் அன்பு தாயே. உன்னை போன்ற தெய்வம் இல்லை, அருளுக்கோ எல்லை இல்லை. உன்னை போன்ற தெய்வம் இல்லை, அருளுக்கோ எல்லை இல்லை. தினம் தினம் பாடிடும் மனம் தேடிடும் உன் அன்பை நாடிடவே. ஜெய ஜெய மங்களம் தரும் தேவி நீயே, வரம் தரும் அன்னை எங்கள் அன்பு தாயே. புன்னகையில் பூத்தருள்வாய், பூவின் வாசம் உன் உருவாய். எந்த நாளும் எந்தன் வாழ்வில் நீ மலர்வாய். வாசத்தினுள் வாசம் நீயே, புதுவையில் நீ மலர்ந்த தாயே. வண்ணத்தினுள் வண்ணம் நீயே என் தாயே. காற்றாக எங்கும் கலந்தாய், கனிவோடு கனியினை தருவாய். காற்றாக எங்கும் கலந்தாய், கனிவோடு கனியினை தருவாய். தஞ்சம் தஞ்சம் திருவடி உன் மலரடி நல்ல அருள்மழை தருவாய் நீ. ஜெய ஜெய மங்களம் தரும் தேவி நீ, வரம் தரும் அன்னை எங்கள் அன்பு தாயே. உள்ளத்தினுள் வாழும் தெய்வம், உள்ளுணர்வின் ஜோதி வடிவம், எங்கும் மலர் வண்ணச் சோலை நீதானே. புண்ணியத்தின் பூமி அம்மா, புனிதம் உந்தன் பாதம் அம்மா, எந்த நாளும் சேவை செய்வேன் நானம்மா. தவமான தவமும் நீயே, தரணி மலர வந்தாய் தாயே. தவமான தவமும் நீயே, தரணி மலர வந்தாய் தாயே. எந்தன் தாயும் நீயம்மா, நான் சேயம்மா, நலம் காப்பவள் நீயம்மா. ஜெய ஜெய மங்களம் தரும் தேவி நீயே, வரம் தரும் அன்னை எங்கள் அன்பு தாயே. ஜெய ஜெய மங்களம் தரும் தேவி நீயே, வரம் தரும் அன்னை எங்கள் அன்பு தாயே. உனை போன்ற தெய்வம் இல்லை, அருளுக்கோ எல்லை இல்லை. உனை போன்ற தெய்வம் இல்லை, அருளுக்கோ எல்லை இல்லை. தினம் தினம் பாடிடும் மனம் தேடிடும் உன் அன்பையும் நாடிடவே. ஜெய ஜெய மங்களம் தரும் தேவி நீயே, வரம் தரும் அன்னை எங்கள் அன்பு தாயே. ஜெய ஜெய மங்களம் தரும் தேவி நீயே, வரம் தரும் அன்னை எங்கள் அன்பு தாயே.
அகத்திய பெருமான் தனது துணைவியார் லோபமுத்ராவுடன் வந்து தொழுத திருத்தலம் இது. சந்திரனும் ராகுவும் தங்கள் பாபம் போக்கிக் கொள்ள வந்து பணிந்த திருத்தலம். சந்திரன் கிணறாக அகிலாண்டேஸ்வரி சந்நிதி எதிரில் இருந்து இன்றும் பணிந்து நிற்க, ராகு பகவான் நாகராஜனாக நாகக்கன்னியருடன் பணிந்து நிற்க, பதினாறு செல்வங்களில் நன்மக்கட்பேரும் இணைவதால் அகத்தீசரின் சந்நிதியை ஒட்டியே லட்சுமி நாராயண பெருமானின் சந்நிதியும் அமைந்திருக்க காண்கிறோம். அருகிலேயே லட்சுமி நாராயண பெருமானின் ஆலயமும் சேர்ந்தே இருப்பது இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பு.
கூப்பிய கரங்களுடன் அனுமானும் அருளிச் செய்கிறான். லிங்கோத்பவர் கோஷ்டமூர்த்தியாய் கர்ப்ப கிரகத்தின் பின்புறம் அமைந்திருப்பது எல்லா சிவாலயங்களிலும் நாம் காண்பது. லட்சுமி நாராயண பெருமானே கோஷ்டமூர்த்தியாய் கர்ப்ப கிரகத்தின் பின்புறம் அமைந்து அருள் பாலிப்பது இந்த ஆலயத்தில் நாம் காணும் ஆனந்த பேறு. அகத்தியர் தனது மனைவி லோபமுத்ராவுடன் ஆலயத்தின் ஈசான பாகத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் அகத்தியர் தனது மனைவியுடன் ஆலயத்தைச் சுற்றி வந்து இன்றும் பூஜை செய்கிறார். அம்பாள் புற்று மண்ணில் சுயம்பாகத் தோன்றியவள். சிவபெருமான் சுயம்பு லிங்கமாகத் தோன்றி அருள் சிந்தும் திருத்தலங்கள் நிறைய உண்டு. ஆனால் அம்பாள் சுயம்புவாகத் தோன்றிய அபூர்வமான திருத்தலம் இது. அருள் சிந்தும் தாயாக இங்கே கருவளர் நாயகி. இந்த அம்மைக்கு இந்த ஆலயத்தில் அபிஷேகம் கிடையாது. சாம்பிராணி தைலக்காப்பு மட்டுமே. அதுவும் பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க முன்கூட்டியே ஆலய அர்ச்சகரிடம் தகவல் தெரிவித்து ஒப்புதல் பெற்ற பின்பு. தாயின் தலைப்பகுதி மட்டும் பக்தர்கள் தரிசனத்திற்கு. தாய்க்கு முன்பாக அரையடி இடைவெளியில் சிறிய அடைப்பும், அடைப்பின் மேலாக ஆடையும் மலர் மாலைகளும் தொங்கும். நவராத்திரி உற்சவ காலம் முழுவதும் மற்றும் மாசி மாத சிவராத்திரி காலங்களில் அம்பாளுக்கு கவசம் சாற்றி பாதாதிகேச தரிசனம் கிட்டும். ஆலயத்திற்கு குழந்தை வரம் வேண்டி தம்பதியர் பொருட்டு மற்றோர் வருவதை விட தம்பதியரே வருதல் முழு பலன் பெறத் துணையாய் நிற்கும். குறிப்பாக குழந்தை வேண்டும் திருமணமான பெண் தேங்காய், பழம், மலர் மாலைகள், வெற்றிலை, பாக்கு, சாம்பிராணி, ஏழு மஞ்சள் மற்றும் பூஜைப் பொருட்களுடன் வந்து அம்மனின் கருவறை வாயிற்படியை நெய்யால் மெழுகி கோலமிட்டு மடியேந்தி மழலை வரம் வேண்டி மஞ்சளை மடியில் வாங்கி கட்டிக்கொண்டு பூஜை முடிந்தவுடன் கோயிலை வலம் வந்து குழந்தை பிறந்த ஒரு வருடத்திற்குள் மீண்டும் வந்து பூஜையை நிறைவு செய்வதாக பிரார்த்தித்து செல்தல் வேண்டும். கர்ப்பம் தரித்த பின் வளைகாப்பு வைபவத்தில் தான் வளையல் அணிந்து கொள்ளும் முன்பாகவே ஏழு கண்ணாடி வளையல்களை அம்பாளுக்காக எடுத்து வைத்துவிட வேண்டும். அந்த ஏழு வளையல்களையும் குழந்தையை ஆலயத்திற்கு சுமந்து வந்து பூஜையினை நிறைவு செய்யும்போது அம்பாளுக்கு அளித்து ஆலயத்திலுள்ள தொட்டிலில் இட்டு குழந்தையை தாலாட்டி நல்லறிவும் நீண்ட ஆயுளும் நல்கி குழந்தையை காத்து ரட்சிக்க வேண்டி பிரார்த்தித்து வருதல் வேண்டும்.